ஏன் என்ன பண்ணுறீங்க இங்கே இந்த ரூமில் உட்காந்துட்டு?
ஒன்றும் பண்ணல சாமி, என்ன பண்ணுறாங்க?
பேப்பரை புக்கை படிச்சுட்டு இருப்பீங்களாட்டு இருக்குது. நான் இந்நேரம் பார்க்குற சுற்றி முற்றி ஆளையவே காணோம். அதை காணாமல் இந்த ரூமில் அழுகாமல் வந்து கதவை சாத்தி உட்காந்துட்டு ஒன்றும் தெரியாது.
ஆள் காணாம எங்கே போகிறேன்? அவன் உட்கார்ந்த பழச
இப்போ அத்தனை சாமானத்தை பழைய ப ப என்ன பழைய சாமானமெல்லாம் எடுத்து போட்டுருக்கீங்க. பிளாஸ்டிக்கு எல்லாம் ஆகாது போகாதெல்லாம் எடுத்து யாராவது வந்து சும்மா கொடுத்துட்டு போங்க. அதில் எத்தனை வந்துடுது? ஏன் பரப்பி போட்டு வாசல் பூரா பரப்பி போட்டுருக்குது பாரு முன்னால்.
நீ பேசுகிற மாதிரியா பேசுகிற?
பேசுகிற மாதிரி எல்லாம் அது எத்தனை வந்துடுது?
அதுக்கு நான் அதுக்கு தான் போய் இப்போ வீட்டில் இருந்து அங்கே இங்கே தடைக்கி கொண்டு அங்கே போட்டு நான் போ.
மீறி மீறி ஒரு ஐநூறுரூவா வருமா?
ஆ ஐநூறுரூவாயா? ஐநூறுரூவா உனக்கு தோ சுதா தெரியுது.
பரவாயில்ல, பொழைச்சிட்டு போகிறாங்க.
ஆ பொழைச்சிட்டு போகிறேன். நான் அன்றைக்கி அப்படித்தான் சுத்தம் பண்ணி நான் பாய்கிற பாய் சா பிளாஸ்டிக் பயிர் பிளாஸ்டிக் ப அது என்னவோ பண்ணிட்டு போகிறேன்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் செலவு ஏதோ பண்ணுவீங்க.
உனக்கு என்ன அது?
ஆ எனக்கு அது எதுக்கு தேவை?
ஆ
அந்த மாதிரி பார்க்கறக்கு அவங்க ஏதோ பொழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு கொடுக்குறதா?
எந்த மாதிரி ஆகுது அந்த மாதிரி ஆகுறதுக்கு.
எந்த மாதிரி ஆகிறதுக்கு
அன்றைக்கி அப்படி தான் போட்டு வச்சுருந்தா ஆம்பாட்டு சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
எடுத்துகிட்டு போயிட்டு போகிறாங்க. நான் தான் எடுத்துகிட்டு போக சொன்னேன். நான் முன்னால் கிடந்ததுன்னா கச கசன்னு கிடந்தது தூக்கிட்டு போக சொல்லிடுவேன்.
அதுக்கு தான் நான் ஒரு மணி நேரம் உட்காந்து பிரிச்சுட்டு உட்காந்துருந்தேன்.
ஏப்பா அது குப்பை ஏப்பா பொறுக்கி தூக்கி போட்டு போங்கப்பா. பிளாஸ்டிக் தனியாக இரும்பு தனியாக அவங்க போய் பொறுக்கிட்டு போகிறாங்க.
இப்போ நான் போய்க்கு ஆ வேலை இல்லைன்னா வேலை இல்லைன்னா அதை பொறுக்கிட்டு உட்காந்துருந்தேன்.
தேவையில்லாத தேவையில்லாத பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. தேவையில்லாமல் வேலை இருக்குது இல்லை வேலையில்லை உங்களை செய்ய சொல்ல அதை வேண்டான்னு சொல்கிறாங்க.
ஆ ம் ஆ ஆ
அவங்க பொழைச்சிட்டு போகிறாங்க.
ஏ உனக்கு என்ன வேலை சொல்லு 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 என்ன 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 வேலை?
பெருந்தன்மையாக விட்டு பழகணும். அதை குப்பை பொறுக்கிறவங்க ஒரு பத்து ரூபா சம்பாரித்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஏ
அது சொன்னேன். நீங்கள் அனாவசியமாக செலவு பண்ணுவீங்க, அதனால தான் நான் சொன்னேன்.
ஆமாம், அவன் பொறுக்கிட்டு போகிறான், அவனும் போய் அனாவசியமாக தான் செலவு பண்ண போகிறேன். நீ நினைக்கிற அப்புறம் என்ன நான் பண்ணக்கூடாது அது?
பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் பண்ண வேண்டாங்க.
ஆ
நீங்கள் தான் அருமையான ஆளாச்சு.
அருமையான ஆள் முப்பத்தெட்டு வருஷமாக உனக்கு தெரியலையாக்க?
நிறைய பேர் சொல்லித்தான் தெரிஞ்சுது எனக்கு அருமையான ஆள்.
ஓ நிறைய பேர் சொல்லித்தான் தெரிஞ்சார்.
அமைதி இங்கே பண்ணுறது யாருக்கு தெரியும்?
யார்
ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்படி அருமையாக அழகான ஆளுன்னு பேசிட்டா தெரியுமா? பொறுப்பான ஆள், அமைதியான ஆள், நல்லா கரெக்டாக பேசுகிற ஆளுன்னு. ம் ஒரு அளவுக்கு போகணும்.
இப்படியே கால் சொல்லி சொல்லியே கால்
அதுக்கு தான் எங்கள் அண்ணன் காலையிலேருந்து ஃபோன் பண்ணிட்டாரு.
அது நீ போன எனக்கு அமாவாசை நாள் நான் வரமாட்டேன். இங்கே
அம்மாவாசைக்கு ஒரு அளவுக்கு போய் ச செத்த அளவுக்கு போகிறக்கு என்னப்பா இருக்குது?
இதெல்லாம் எனக்கு மனசுக்கு படுதம்மா, நான் செய்ய விடு. நீ உனக்கு மனசுக்கு படுது நீ செய்ய. நீ போறியா? இந்த போ
வயசானவர் தான், சொ சொந்தத்தில் வயசானவர் தான் இருந்தாலும் போகணும் எங்கள் அண்ணன் கூப்பிட்டாரு.
போ மேடம் இருக்க சொல்லு. போய் அங்கே போய் அந்த ஸ்டாண்டில் போய் ஒரு கார் எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் போங்க. உங்களுக்கு வசதிக்கெல்லாம் கார்லேயே போ போய்க்கோ.
சரி போய்க்கிறோம். ஆ இருந்தால் வள்ளி வல்லேன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை வச்சுட்டு பொறுக்கிட்டு இருக்காதீங்க.
ஏன் என்னை போட்டு நான் தான் வரலைங்கன்னல்ல.
எனக்கு பிடிக்கல, குப்பை பொறுக்கிட்டு இருக்காதீங்க. பெருந்தன்மையாக வந்து வ யாரோ வர்றவங்களுக்கு அவங்க எத்தனை பேர் குப்பை பொறுக்கிறவங்க வர்றாங்க, அவங்க மனுஷர் தான். அவங்களும் எடுத்து நீட்டாக கொடுத்துட்டு போங்க. கசகசன்னு கொடுக்காம நீட்டாக அடுக்கி கொடுங்க.
நீயா பேசுகிற? உன்னோர் பேசுது, வேற ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி சொல்லாதீங்க சாமி. மனுஷனாக இருந்ததுன்னா ஒரு பெருந்தன்மை வேணும்.
அது என்கிட்ட நிறையா இருந்து
அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து பழகணும். உங்களுக்கு கொடுத்து நிறையா இருந்தது எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்க.
அது என்கிட்ட நிறையா இருந்தது. அது
நான் சிரமப்படுற அளவுக்கு நான் சிரமப்படுற அளவுக்கு கொடுத்துட்டீங்க.
அப்போ அது அப்புறம் என்ன தெரியுதில்ல தெரியுதில்ல அப்போ இப்போ
நிறையா இருந்து அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே சம்பாரிச்சதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. நாற்பது நகை என்ன பேசியெல்லாம் பே ஒன்றுமே பிரச்சனை பேசி பெருசு பண்ணல, விடுங்க.
என்னமோ மனுஷன் சரி அவன் வந்தால் நீயே தூக்கி போட்டு சொல்லு. நான் இதை பற்றி நான் பேசுகிற கருத்து
அதை அதை தூக்கி போட்டுருங்க, வெளியே தூக்கி போட்டுருங்க. நீங்கள் இங்கே ஒன்றும் வேண்டாம், வச்சிருங்க.
நான் வெளியே தூக்கி போட்டு போ, தூக்கி தூக்கி போட்டுரு போ.